நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் இந்த வருஷத்தின் கடைசி நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்ததற்காக நாம் நன்றி சொல்வோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. சங்கீதம் நூற்றி மூன்று முதலாவது மற்றும் இரண்டாவது வசனங்கள். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஒவ்வொரு நாள் ஜெபத்திலும் முடிவிலும் நாம் இந்த வசனத்தை சொல்வதுண்டு. இன்றும் வருஷத்தின் கடைசி மாதம் கடைசி தேதியிலும் கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்தரிப்போம். அவர் நம் வாழ்வில் செய்த நன்மைகள் ஏராளம் தாராளம். நாம் உறுதியாக சொல்ல முடியும், எத்தனையோ சுகவீனமும் சோர்வும் சொல்ல முடியாத சூழ்நிலைகளை சந்தித்த போதும், தேவைகள் நம்மை சூழ்ந்து கொண்ட போதும், அவரது வசனம் என்னை வாழ வைத்தது, வழி நடத்தியது, பிரச்சனைகளை மேற்கொள்ள செய்தது, உயர்த்தி வைத்தது என்று எத்தனை பேரால் என்னோடு கூட சேர்ந்து சொல்ல முடியும்? இந்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் அவருடைய வசனத்தை தடையில்லாமல் சொல்லும்படியாக செய்தது அவருடைய சுத்த கிருபையே. என்னோடு சேர்ந்து நீங்களும் அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாமல் நம் குடும்பத்தில், நம்முடைய வேலை செய்யும் தளங்களில், நம்முடைய பிள்ளைகளின் படிப்பு காரியங்களில் கர்த்தர் செய்த நன்மையான காரியங்களுக்காக நாம் நன்றி சொல்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, இந்த வருடம் முழுவதும் எங்களோடு கூட இருந்து புதிய வருடத்தையும் நீர் எங்களுக்கு காண செய்ய போகிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.